வேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிரான துணை உன்னிடம் சேரும் காலத்தை உன் அப்பன் முருகன் நான் இப்பொழுது உனக்காக கூறப்போகின்றேன். மிக முக்கிய ரகசியத்தை தான் நான் உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன் தங்கமே. நான் தரும் வரத்தை சட்டென பெற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையை இந்த பிரபஞ்ச சக்தியும் நானும் எவ்வளவு நெருக்கமாக கவனித்து காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறோம் என்று நீ இன்னும் அறியாமல் நடக்கின்றாய். மூடிய கதவுகளுக்குள் திடீர் என்று ஒரு வெளிச்சம் திறக்கிறதே என்றால் அது நான் உனக்காக ஏற்றும் ஒளி. சரியான நேரத்தில் சரியான மனிதர் வந்து உதவி செய்து போனால் அது பிரபஞ்சம் உனக்காக அனுப்பிய ஆதரவு. எத்தனை தடைகள் வந்தாலும் உன் உள்ளத்தில் நான் முடிப்பேன் என்று மீண்டும் எழும் அந்த வலிமை கூட நான் உனக்குள் வைத்த நம்பிக்கை. உன்னை காயப்படுத்தும் மனிதர்களும் சூழலும் தானாகவே விலகி போகிறது என்றால் அவர்களால் உனக்கு ஏற்பட போகும் துன்பங்களில் இருந்து உன்னை காப்பாற்றி கரை சேர்த்து விட்டேன் என்று அர்த்தம். தாமதம் ஆனாலும் எல்லாமே சரியான நேரத்தில் சரியான சூழலில் உனக்கு கிடைக்கிறது என்றால் இந்த பிரபஞ்சம் உனக்கு தேவையானவை கிடைக்க வைப்பதற்கு தாயாய் தந்தையாய் வேலை செய்கிறது என்று அர்த்தம். நிச்சயம் உன்னுடைய துணை கூடிய விரைவில் உன்னிடம் வந்து விடுவார். நீ பழி நினைக்காத மனம் கொண்டவனாக இருந்தாலும் உன்னை தவறாக நினைக்கும் மனிதர்களின் எண்ணத்தில் இருந்து உன்னை காப்பாற்றுவது என்னுடைய கடமை. நீ அமைதியாக நின்றால் அவர்களின் தீய எண்ணங்கள் உன்னை நோக்கி வராது. அது என் முன் வந்து தணிந்து விடும் தங்கமே. உன்னுடைய உள்ளம் தூயதாய் இருக்கும்போது யாருடைய தீமை செயலும் உன்னை தீண்டாது. அவர்களின் சிந்தனையின் இருளில் இருந்து நான் உன்னை காப்பாற்றுகின்றேன். நீ பழி நினைக்காத மனம் கொண்டவன் என்ற தகுதியாலே என் அருள் உன்னில் நிலைத்து நிற்கும். உன்னை குற்றம் சுமத்த நினைப்பவர்கள் இருந்தாலும் அவர்கள் நினைவு கூட உன்னை தொட முடியாது தங்கமே. மன்னிப்பு உன்னுடையது, உன்னை காப்பது என் கடமை.
இஷ்டப்பட்டு கஷ்டப்படும் மனம் கொண்டவன் நீ. உனக்கு பிடித்ததை அடைய வேண்டும் என்ற ஆசை தூய்மையானது என்பதால் கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது என்பதை நீ அறிந்திருக்கின்றாய். அதனால் தான் கஷ்டத்தையும் கூட இஷ்டப்பட்டு ஏற்றுக்கொள்கின்றாய் தங்கமே. அந்த மன உறுதிக்கு நான் அருள் சேர்க்கின்றேன். உன்னுடைய துணை கூடிய விரைவில் உன்னுடைய உண்மையான பாசத்தை அறிந்து இனி நீ மட்டும்தான் என்னுடைய உலகம் என்று கூறப் போகின்றார். உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க போகின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.